ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். சுந்தர காண்டம். அரக்கிகளின் அச்சுறுத்தலும் சீதாதேவியின் துயரமும். ராமபத்தினியை ராவணன் பயமுறுத்திவிட்டு அந்தப்புறம் நோக்கிச் சென்ற பின்பு அரக்கிகள் யாவரும் சீதையை சூழ்ந்து கொண்டனர். ராவணன் கட்டளையை நிறைவேற்றாவிட்டால் தங்களை கொன்று விடுவான் என்ற அச்சத்தில் சீதையை சம்மதிக்கச் செய்யும் முயற்சியில் அவர்கள் ஈடுபட்டனர். ஏக ஜடை என்பவள் சீதை பக்கம் திரும்பி பேசினாள். ராவணன் யாரென்று நினைக்கிறாய்? அவன் சாமானியன் அல்லன், புலஸ்தியருடைய பேரன். இந்த புலஸ்தியர் யார் தெரியுமா? பிரம்மதேவருடைய மானச புத்திரர். புலஸ்தியருடைய மனத்திலிருந்து விஸ்வரஸ் மகரிஷி பிறந்தார். அப்பேற்பட்டவருடைய புத்திரன் தான் இந்த லங்கேஸ்வரன் ராவணன். நீ அவனுக்கு தகுதியானவள்தான். அடுத்தபடியாக பிரகஷை மிரட்டத் தொடங்கினாள். ஏ சீதையே, வீரியத்தில் நிகரற்றவன் எங்களுடைய மன்னன். போரில் சற்றும் பின்வாங்காதவன். இங்குள்ள அனைத்து பெண்களுக்கும் சிரோமணி போன்றவள் மண்டோதரி. ஆனால் ராவணன் உன் மீது வைத்துள்ள பிரியத்தின் காரணமாக அவளையோ மற்ற பெண்களையோ திரும்பிக் கூட பார்ப்பதில்லை தெரியுமா? எனவே உனக்கு இங்கு யாரும் சக்காளத்திகள் கிடையாது. தேவ கந்தர்வ நாக தானவர் போன்றோர்களையெல்லாம் போரில் பல தடவைகள் தோற்கடித்த மாவீரன் ராவணன். அப்பேற்பட்டவன் மானுடப் பெண்ணான உன்னிடம் போய் யாசித்து கொண்டிருக்கிறானே, அவனுக்கு இணங்காத உன் புத்தியைச் சுட வேண்டும் என்றாள் மற்றொருத்தி. ஏ சீதையே, எங்கள் ராவணேஸ்வரனுக்கு விருப்பமில்லை என்றாலும் சூரியனும் சந்திரனும் கூட இங்கு தம்முடைய உஷ்ணத்தையும் ஒளியையும் பரப்ப முடியாது, காற்று வீச முடியாது. பிரபஞ்சத்திற்கே அதிபதியான லங்கேஸ்வரனுக்கு நீ மனைவியாக இருப்பது உனக்கு எத்தனை பெருமைக்குரிய விஷயம். நாங்கள் இத்தனை சொல்லியும் நீ அந்த ராமனையே நினைத்து கொண்டிருந்தால் உன்னை கொன்றே விடுவோம் என்று அரக்கிகள் ஆளுக்கு ஒருத்தியாக ஆத்திரத்துடன் அலறினார்கள். ஈவு இரக்கமின்றி அந்த கோர அரக்கிகள் யாவரும் சீதையை சூழ்ந்து கொண்டு கடும் வார்த்தைகளால் அனலை கொட்டினார்கள். சீதை அதனை கேட்டு பயத்தால் நடுநடுங்கியவாறு ஹனுமன் மறைந்திருந்த சிம்சுபா மரத்தடிக்கு ஓடி வந்தாள். அகோரமான பார்வையுடன் சீதையை துரத்தி வந்த அரக்கிகள், இனி நீ ஒருபோதும் ராமனுக்கு மனைவியாகப் போவதில்லை என்று குமுறியபடி கையில் இருந்த கோடாரியை ஓங்கினாள். இவள் ராவணேஸ்வரனை கணவனாக அடையத் தகாதவள் என்று மற்றொரு அரக்கியும் கோடாரியை உயர்த்தினாள். சீதை அந்த அரக்கிகளின் உபத்திரவம் பொறுக்க முடியாது கண்ணீர் உகுத்தபடி அப்படியே அந்த சிம்சுபா மரத்தினடியில் அமர்ந்து விட்டாள். அடியே சீதா, நீ ராமன் மீது வைத்திருக்கும் அன்பை திருப்பு. ராவணன் மகா பராக்கிரமசாலி, அழகில் மன்மதனை ஜெயித்தவன். ராமன் அற்ப மனிதன். நீ அனைத்து உலகங்களுக்கும் ராணியாகலாம். நீங்கள் சொல்லியும் நீ கேட்காது போனால், அதாவது நாங்களெல்லாம் சொல்லிக்கூட நீ கேட்காது போனால் உன்னை வெட்டி சமைப்பதை தவிர வேறு வழியில்லை என்று கத்தியபடி சீதையை கொல்வது போல பாவனை காட்டினாள். ராமன் எப்பேற்பட்ட ராஜ்யமற்றவனாக இருந்தாலும் அவர் என் பூஜைக்குரிய கணவர். சசிதேவி இந்திரனையும், அருந்ததி வசிஷ்டரையும், ரோஹிணி சந்திரனையும், லோபமுத்திரை அகத்தியரையும் அகத்தியரையும் சாவித்ரி சத்யவானையும், தமயந்தி நளனையும் பிரிந்திருந்த போதிலும் கடைசியில் சேர்ந்து விட்டனர். அதுபோல நானும் ராமனைச் சேர்வேன் என்றாள் சீத்தை. ஜானகி அவ்வாறு கூறியதை கேட்ட அரக்கிகள் மிகுந்த எரிச்சலும் கோபமும் கொண்டனர். அடியே துர்புத்தி பிடித்தவளே, நீ மென்மையாக அழகாக இருக்கிறாய் என்பதால் தானே உன் மீது ராவணன் நேசம் கொண்டிருக்கிறான். அதனால் தானே நீ கூறிய கொடிய கடும் சொற்களையெல்லாம் பொறுத்து கொள்கிறான். பெரிய கடலை தாண்டி எங்களையும் தாண்டி யாரால் இந்த அசோகவனத்திற்குள் வர முடியும்? உன்னை தப்பிக்க வைக்க இந்திரனே வந்தாலும் நடக்காது. இளமை பருவம் தீர்ந்து போவதற்குள் நீ அனைத்து சுகங்களையும் அனுபவித்து விடு. உனக்கு ஆயிரக்கணக்கான அரக்கர் குல பெண்கள் பணிவிடை செய்ய காத்து நிற்கிறார்கள். நீ உடனடியாக எங்கள் லங்கேஸ்வரனை கணவனாக ஏற்றுக்கொள். இல்லையென்றால் இந்த கணமே உன்னுடைய இதயத்தை பிடுங்கி தின்று விடுவோம் என்று குமுறி பாய்ந்தாள் ஒரு அரக்கி. இவளுடைய மாமிசங்கள் எனக்குத்தான், இவளை கடித்து தின்ன என் நாக்கில் நீர் ஊறுகிறது என்று அங்கலாய்த்தாள் சண்டோதரி என்ற ஒரு அரக்கி. இவள் மிகவும் பொல்லாதவள், இவள் கழுத்தை திருகி பீத்து தின்று விடுவோம். சோகத்தால் செத்துப்போனாள் சீத்தை என்று ராவணனிடம் போய் சொல்லிவிடுவோம் என்றாள் அஜாமுகி என்னும் ஓர் அரக்கி. குரூரமான ராட்சசிகளின் கடும் வார்த்தைகளை கேட்டு சீத்தை நெஞ்சு பதை பதைத்து போனாள். ஹே ராமா, ஹே லக்ஷ்மணா என்று கூறியபடி கேவி கேவி அழுதாள். அந்த கொடிய ராட்சசிகளிடம் சீத்தை படும் பாட்டை சிம்சுபா மரத்தின் கிளையில் ஒளிந்தபடி நெஞ்சம் தாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான் ஹனுமன். ஹே அரக்கிகளே, ஒரு மானிட பெண் எப்படி ஒரு ராட்சசனுக்கு மனைவியாக முடியும்? உங்கள் ஆசைப்படியே என்னை கொன்று தின்றுவிடுங்கள். ஐயோ என் பிராணநாதனே, நீர் எம்மை கைவிட்டதால் மகா பாவியான ராவணனுடைய கையில் அகப்பட்டேன். அவன் கையில் நான் சாவதை விட நானே என் உயிரை போக்கிக் கொள்ள துணிந்து விட்டேன். சீதை உள்ளம் கொதித்து போய் நெஞ்சை உலுக்கும் சோகக் குரலில் அவ்வாறு கதறியதை கேட்டு மரக்கிளையில் இருந்த ஹனுமன் திடுக்கிட்டு போனான். நாம் பக்கத்திலேயே இருந்தும் பலனில்லாமல் சீதை உயிரை விட்டு விடுவாளோ என்று ஹனுமன் பதைபதைத்து போனான். ஐயோ, அந்த ராமனே என்னை கைவிட்ட பிறகு இந்த ராட்சசிகளிடையே எதற்கு நான் உயிர் வாழ வேண்டும்? இத்தனை துக்கத்தையும் தாங்கிக் கொண்டிருக்க என் இதயம் என்ன கரும் கல்லா? கொடூரமான அந்த பாவி என் துன்பங்களை அறியாமல் தனக்கு உடன்படும்படி வேண்டுகிறானே. பிறர் படும் துயரத்தை பொறுக்க மாட்டாதவர் என் கணவர். இப்போது நான் இத்தனை துன்பங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்க எப்படி பொறித்து கொண்டிருக்கிறார்? என்னை திரும்பி பாராதிருக்க காரணம் என்ன?
ராமபாணம் போக முடியாத இடம் இந்த உலகில் உண்டா? ராவணன் சிறை வைத்திருப்பதை எப்படி அவர் சகித்து கொண்டிருக்கிறார்? ராவணனை கொல்வது என்ன அவருக்கு கடினமான ஒன்றா? நான் இங்கே சிறைப்பட்டிருப்பது அறியாது இருக்கிறாரா ராமன்? ராவணன் என்னை எடுத்துச் செல்வதைக் கண்டு முதிய வயதிலும் பொறுக்க முடியாது போரிட்டு உயிர் நீத்தாரே ஜடாயு. அவர் உயிருடன் இருந்திருந்தால் ராமனுக்கு நடந்ததை கூறியிருப்பார். நான் இங்கிருப்பது தெரிந்திருந்தால் இந்த லங்காபுரியை எரித்து ராவணனை பூண்டோடு கருவறுத்திருப்பார் ராமன். இந்நேரம் இந்த இடம் மயானம் போல காட்சியளித்திருக்கும். ஒருவேளை நான் வெகு தூரத்தில் இருப்பதால் என்னை மறந்து போனாரோ ரகுராமன்? அப்படியெல்லாம் ராமன் என் மீது பூண்ட பிரேமையை மறக்கக்கூடியவரில்லையே. என் அவர் மீது இத்தகைய குற்றம் நினைத்தேன். நான் ஏன் தான் இவ்வாறு நினைக்கிறேனோ? ராமனும் லக்ஷ்மணனும் ஆயுதங்களை விட்டெறிந்துவிட்டு தவம் செய்ய போய்விட்டார்களா? சத்திரியர்கள் இந்த அரக்கர்களை பூண்டோடு அழிப்பதை மறந்துவிட்டு எப்படி தபசிகளாக நினைப்பார்கள்? ஐயோ ராகவா, நான் இந்த அரக்கிகள் கையால் மாழ்வதைக் காட்டிலும் நானே உயிரை விட்டுவிடுகிறேன். இவ்வாறு சு சீதையின் புலம்பலை கேட்டு அந்த அரக்கிகள் ராவணனிடம் அதை கூறுவதற்காக போனார்கள். அவர்கள் போனதும் சீதையை சுற்றி நின்ற மற்ற அரக்கிகள், ஓ, நீ தனக்குத்தானே உயிரை பறித்து கொள்ள முடிவு செய்து விட்டாயா? அப்படியெல்லாம் உன்னை தப்பிக்க நாங்கள் விடமாட்டோம். இப்போதே உன்னை கொன்று சாப்பிடப் போகிறோம் என்று சீதையை பயமுறுத்தினார்கள். அப்போது இவ்வளவு நேரமும் உறங்கிக் கொண்டிருந்த திரிசடை எழுந்து, ஏ துஷ்ட அரக்கிகளே, இவளை யார் என்று நினைத்தீர்கள்? இவள் ஜனக மகாராஜாவின் புத்திரி, தசரத மகா சக்கரவர்த்தியின் மருமகள், ராமபிரானின் மனைவி. இவளை தொடாதீர்கள். உங்களுக்கு பசித்தால் உங்கள் உடலை பிடுங்கி தின்னுங்கள். இப்போது நான் ஒரு பயங்கர கனவு கண்டேன் என்றாள். விடியற்காலையில் கனவு பலிக்கும் என்பார்களே, அதை உடனே என்னவென்று கூறுங்கள் என்று அரக்கிகள் அறிந்து கொள்ள துடித்தனர். சொல்கிறேன், அவசரப்படாமல் கேளுங்கள். ஸ்ரீராமரும் லக்ஷ்மணனும் வெண்பட்டு உடுத்தி மாலைகள் அணிந்து ஒரு தங்க பல்லக்கு மீது ஆகாய மார்க்கமாக இந்த இலங்கைக்கு வந்து இறங்கினார்கள். சீதையும் வெண்பட்டுடுத்தி பாற்கடலின் மத்தியிலுள்ள ஒரு வெண்மையான மலையில் அமைந்திருக்கிறாள். அதன் பின்பு ஸ்ரீராம லக்ஷ்மணர் யானை மீதேறி சீதையை நோக்கி அலங்காரத்துடன் மலை உச்சிக்கு சென்றார்கள். ராமன் சீதையை தூக்கி யானையின் கழுத்தில் உட்கார வைத்தார். சீதை மகிழ்ச்சியால் துள்ளி சந்திர சூரியர்களை தனது கையால் தொட்டாள். பின்பு அந்த யானை அவர்களை சுமந்து கொண்டு இலங்கைக்கு சென்றது. ராமன் சீதையுடன் எட்டு வெள்ளைக்காளைகள் பூட்டிய ரதத்தில் இங்கு வந்தார். அதன் பின்பு புஷ்பக விமானத்தில் ஏறி வடக்கு நோக்கி சென்றார். எல்லையில் மகாவிஷ்ணுவிற்கு சமமான ராமனையும் லக்ஷ்மணனையும் மகாவிஷ்ணுவிற்கு சமமான ராமனையும் லக்ஷ்மணனையும் கனவில் காணும் பாகியம் பெற்றேன். ராவணன் உடல் முழுவதும் எண்ணெய் பூசிக்கொண்டு சிவப்பு உடை உடுத்தி மொட்டை தலையுடன் புஷ்பக விமானத்தில் இருந்து கீழே விழுந்தான். அப்போது ஒரு பெண் அவனை இழுத்தாள். சிவந்த மாலையாலும் சந்தனத்தாலும் அலங்கரித்து கொண்டு எண்ணெயை குடித்த வண்ணம் புத்தி சுவாதீனமின்றி சிரித்து கொண்டும் குடித்து கூத்தடித்து கொண்டும் கழுதைகள் பூட்டிய தேரில் ஏறி வேகமாக தெற்கே போவதைக் கண்டேன். திடீரென்று ராவணன் பயம் கண்டு நடுநடுங்கி கழுதைகள் மீதிருந்து தலைகீழாக கீழே விழுவதைக் கண்டேன். அப்படியே எழுந்தவன் கிறுக்கனைப் போலவே குடிகாரனைப் போலவே உடம்பில் ஆடை எதுவுமின்றி கெட்ட வார்த்தைகளை பிதற்றியபடி சேற்றில் விழுந்து மறைந்து விட்டான். ராவணனுடைய புத்திரர்களும் எண்ணெயை பூசிக்கொண்டு நின்றார்கள். பன்றியின் மேல் ராவணனும் முதலையின் மேல் இந்திரஜித்தும் ஒட்டகத்தின் மேல் கும்பகர்ணனும் அதிவேகமாய் தெற்கே சென்றார்கள். பின்பு விபீஷணன் வெள்ளை ஆடை உடுத்தி உடலெங்கும் சந்தனம் பூசி எல்லோராலும் வணங்கப்படுவதைக் கண்டேன். இந்த அழகிய லங்காபுரியின் அத்தனை மாளிகைகளும் அப்படியே இடிந்து கடலில் மூழ்குவதைக் கண்டேன். லங்கேஸ்வரன் பொத்தி பொத்தி காப்பாற்றி வந்த இந்த லங்காபுரியை ராமதூதனான ஒரு வானரம் கொளுத்தி சாம்பலாக்கி அழிப்பதையும் கண்டேன். கும்பகர்ணன் முதலான அத்தனை ராட்சசர்களும் சிவந்த ஆடை உடுத்தி மடுவில் மூழ்கக் கண்டேன். திரிசடை கூறிய கனவை கேட்டு மலங்க மலங்க விழித்தார்கள் அரக்கிகள். ஆகையால் தான் கூறுகிறேன், ராமபிரான் சீக்கிரமே இங்கு வந்து சீதையை அழைத்துச் செல்லப் போகிறார். அவரது கோப அக்னியில் நீங்கள் எல்லோரும் சாம்பலாகி விடுவீர்கள். எனவே சீக்கிரமே சீதையிடம் சமாதானம் செய்து கொள்ளுங்கள். சீதையின் நல்ல குணம் உங்களுக்கு தெரியாது. இவளிடம் நீங்கள் சமாதானம் அடைந்தாலே போதும். இது நாள் வரை நீங்கள் செய்து வந்த அத்தனை கொடுமைகளையும் மன்னித்து விடுவாள் என்று அரக்கிகளுக்கு புத்திமதி கூறிய திரிசடை சீதை பக்கம் திரும்பினாள். ஹே சீதே, நீ சிறிதும் கலங்காதே. உன்னுடைய கணவர் கூடிய விரைவில் வந்து உன்னை மீட்பார். நீ அடைந்த துயரம் யாவும் விரைவிலேயே விலகும். நீ அவரை எதிர்கொண்டு அழைக்க ஸ்நானம் செய்து அலங்கரித்துக்கொள். இப்படி சோகமாக இருப்பது சரியாகாது என்று ஆறுதல் கூற முற்பட்டாள் திரிசடை. நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். தொடரும்.